இன்றைய ராசிபலன் 2025ஆம் வருடம் டிசம்பர் மாதம் 22ஆம் தேதி, விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் 7ஆம் நாள் திங்கட்கிழமை. யாரை வழிபடலாம்? கோமாதாவை வழிபட முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்கும். மேஷ ராசி நேயர்களே, எதிர்பார்த்த காரியம் நிறைவேறும். உறவினர்களால் ஆதரவான சூழல் அமையும். வர்த்தகம் சார்ந்த செயல்பாடுகளில் சிந்தித்து முடிவெடுப்பது நல்லது. ரிஷப ராசி நேயர்களே, உத்தியோகத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும். ஆன்மீக காரியங்களில் ஈடுபாடுகள் உண்டாகும். புதிய தொழில் முயற்சியில் ஈடுபடுவீர்கள். மிதுன ராசி நேயர்களே, கவனக்குறைவால் சில விரயம் உண்டாகும். வாழ்க்கை துணையுடன் அனுசரித்துச் செல்வது நல்லது. உத்தியோகத்தில் பொறுப்புகள் மேம்படும். கடக ராசி நேயர்களே, செயல்களில் எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கலில் விவேகம் வேண்டும். சிம்மராசி நேயர்களே, தன வரவுகள் அதிகரிக்கும். உறவுகள் மத்தியில் செல்வாக்கு உயரும். உத்தியோகத்தில் உங்கள் தேவைகள் நிறைவேறும். கன்னிராசி நேயர்களே, புத்திசாலித்தனமாக செயல்பட்டு நினைத்ததை முடிப்பீர்கள். நிகழ்கால தேவைகள் பூர்த்தியாகும். கூட்டு முயற்சியில் வெற்றி கிடைக்கும். துளாராசி நேயர்களே, எதிர்பார்த்த வரவு வந்து சேரும். அரசு காரியங்களில் இருந்த இழுபறிகள் மறையும். உழைப்பால் வியாபாரத்தில் முன்னேற்றம் கிடைக்கும். விருச்சிக ராசி நேயர்களே, மற்றவர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்வீர்கள். திட்டமிட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள். புதிய தொழில்நுட்ப கருவிகள் மீதான தேடல்கள் அதிகரிக்கும். தனுசு ராசி நேயர்களே, பயணங்களால் ஆதாயம் உண்டாகும். பெரியோர்களின் ஆலோசனைகள் தெளிவினை ஏற்படுத்தும். வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகள் அமையும். மகரம் ராசி நேயர்களே, பழைய சிந்தனைகளால் ஒருவிதமான சோர்வுகள் ஏற்படும். கணவன் மனைவிக்குள் விட்டுக் கொடுத்துச் செல்லவும். வாடிக்கையாளர்களின் எண்ணங்களை புரிந்து செயல்படவும். கும்பராசி நேயர்களே, வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்படும். ஆன்மீகப் பணிகளில் தெளிவுகள் உண்டாகும். நெருக்கமானவர்கள் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். மீன ராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். அயல்நாட்டு பயண வாய்ப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் பிரபலமானவர்களின் அறிமுகம் ஏற்படும். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.